இந்தியாவில் இருந்து முட்டைகள் அமெரிக்காவுக்கு முதல் முறையாக ஏற்றுமதி செய்யப்படுவதான செய்தி நாமக்கலை மையமாகக் கொண்ட ஒரு முக்கியமான முன்னேற்றமாகும். அமெரிக்க அரசு இந்தியாவிலிருந்து முட்டை இறக்குமதிக்கு அனுமதி அளித்ததையடுத்து முதற்கட்டமாக 1 கோடி முட்டைகள் தூத்துக்குடி துறைமுகம் வழியாக அனுப்பப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் 4.75 லட்சம் முட்டைகள் கொள்ளக்கூடிய 21 குளிர்சாதன வசதியுள்ள கண்டெய்னர்களில் இம்முட்டைகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதியாகும் இந்த நிகழ்வு வரலாற்று முக்கியத்துவம் கொண்டதாகவும், நாமக்கல் பகுதிக்குள்ள விவசாயிகள் மற்றும் ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும் வகையில் உள்ளது. இது இந்திய முட்டைகள் சுகாதாரம், தரம், சேமிப்பு முறை மற்றும் குளிர்சாதன பேக்கேஜிங் போன்ற அம்சங்களில் சர்வதேச தரநிலைகளை பூர்த்தி செய்கின்றன என்பதையும் காட்டுகிறது. இதன் மூலம் இந்தியா புதிய ஏற்றுமதி சந்தைகளுக்கு வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் எதிர்மறை அம்சமாக இந்திய உள்நாட்டு சந்தைகளில் முட்டை விலை உயரக்கூடும். மேலும் உற்பத்தியாளர்கள் ஏற்றுமதிக்கே முன்னுரிமை கொடுத்தால் உள்ளூர் விநியோகம் பாதிக்கப்படலாம். இருந்தாலும் இது இந்தியாவின் அரசியல் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை குறிக்கும் முக்கிய நிகழ்வாகும். இந்த மாதிரியான ஏற்றுமதி முயற்சிகள் இந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டின் வேளாண்மைத் துறையை உலக சந்தையில் வலிமை பெறச் செய்யும் வழியாகவும் இருக்கின்றன. இவை ஊக்குவிக்கப்பட வேண்டுமென்றாலும் உள்நாட்டுத் தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதையும் மறக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.